யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள்லாம் நிறையா சாப்பிட்ருக்குறோம்.
மாமி உப்பு சேர்த்துக்கோமா? வேலை வேண்டாங்களா?
சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்குவோம். முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ஆண்கள் சாப்பிட்றாங்களோ என்னமோ, நம்ம பெண்கள் வந்து இதை அடிக்கடி சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு வெட்ட சுட்டுக்கெல்லாம் நல்லது. அதனால தான் நம்ம வந்து அடிக்கடி இது சாப்பிடணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நானும் மாமியும் சேர்ந்து கருப்பு உளுந்து அவிச்சிருக்கிறோம். வாங்க, இது நாங்கள் எப்படி அவிச்சோங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம்.
உளுந்து அவிக்கிறதுக்கு உளுந்து வறுக்க வந்து சட்டி அடுப்பில் போட்டுக்கலாம்.
வறுத்து அவிக்க போகிறாங்க. இப்போ முன்னாடி வந்து உளுந்தை வறுக்க போகிறாங்க. உளுந்தெல்லாம் நேம்பியாச்சுங்களா மாமி?
எல்லாம் நேம்பி வச்சுட்டேன்.
இப்போ மத்தியான டயத்தில் ஏதாச்சும் சாப்பிட்ணும் அலுப்பாக இருந்துச்சு. மாமி சொன்னாங்க உளுந்து இருக்காது அவிச்சு சாப்பிடுவோம் அப்படின்னு. இப்போ மாமி வறுக்க போகிறாங்க.
நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க என்ன உளுந்து வறுத்து அவிக்கிறோங்கிறாங்கன்னு. இந்த கிராமத்துல வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஜாமான்கள் தான் விலையும். அதனால வந்து நாங்கள் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற ஜாமான்களை எடுத்து தான் இந்த மாதிரிக்கு மத்தியான நேரத்தில் பிள்ளைங்களுக்கும் நாங்கள் எல்லாருமே அவிச்சு என்ன பண்ணினாலும் சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி வந்து அவிச்சு தான் சாப்பிட போகிறோம். அவிக்கிறதுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் உளுந்து.
மாமி இந்த கருப்பு உளுந்து பொறுக்கி வாங்கல, அது எப்படிங்க மாமி பொறிக்கிறது?
அது வந்து ஆப்பை போட்டு பொரிக்கணும்.
ம்
சட்டியை பழுக்க வச்சு
ம்
ஆப்பம் இருக்குல்ல, ஆப்பாயில் அது பொரிக்கலாம்.
ம் ம்
அதுக்கு முன்னே நாங்கள் மரப்படி இருக்கும் வீட்டுகளில், மரப்படியை வச்சு தேய்க்குவோம்.
ம் ம்
இப்போ எல்லாம் மரப்படிங்கிற அட்ரஸே இல்லை. ஆப்பாயில் பொரிக்கலாம். கரண்டி இருந்தாலும் புளி கரண்டி, குழம்பு கரண்டி இருக்குல்ல, அதையும் வச்சு தேய்க்கலாம்.
ம் அது நல்லாயிருக்கும்.
கரண்டியில்
அந்த தோலெல்லாம் போயிடும்.
ஆமாம்
நல்லா பொரி மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
ஆமாம் கொர கொரன்னு இருக்கும்.
ம்
அதோட கொஞ்சம் அரிசியும் வறுத்து போட்டுக்குவோம்.
ம்
அரிசியும் பொரித்து உளுந்தையும் பொரித்து தான் மழை நேரத்தில் சாப்பிட்றது கார்த்திகை ஐப்பசியில்.
ஆமாம் ஆமாம், நல்லாயிருக்கும். அந்த குளிருக்கு வந்து அந்த அரிசியும் உளுந்தும் பொரித்து சாப்பிட்றப்போ ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்றப்போ நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், வெளியிலே கிளம்ப முடியாமல் அடமழையாக இருக்குல்ல, அப்போ அதுதான் நாங்கள் சாப்பிட்றது.
ஆமாம் ஆமாம். யாரெல்லாம் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள்லாம் நிறையா சாப்பிட்ருக்குறோம். அடமழைக்கெல்லாம் வந்து அந்த உளுந்தும் பயிரையும் வறுத்து வச்சுக்கிட்டு, உளுந்தும் அரிசியும் வறுத்து வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
உளுந்து இல்லைன்னா பயறு இருந்தாலும் பயரையும் அரிசியும் பொரித்து பொரிக்கிறது தான் அது.
ம் ம் பாருங்கள், உளுந்து வறுக்கிறப்பே பாருங்கள் வாசம் எப்படி இருக்குது பாருங்கள்.
நல்ல மணமாக இருக்குது. இப்போ நல்லா வெந்துட்டு இறக்கிக்கலாம்.
நல்லா வறுபட்டுடுச்சுங்களாமே.
ஆ வறுபட்டு
இதே மாதிரி எல்லா உளுந்தையும் வறுத்துட்டு காமிக்கிறேன்.
மாமி வந்து உளுந்து வறுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கிறேன்.
இதான் லாஸ்ட்டு உளுந்து லா எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ வந்து வ வறுத்துட்டு தண்ணி சூட போட்டுக்கலாம். உளுந்து அவிக்கிறதுக்கு உளுந்து வேக வைக்கிறதுக்கு வந்து தண்ணி சூட போட்டுட்டேன். இப்போ வந்து வறுத்த உளுந்தை வந்து தண்ணியில் கொட்டி நல்லா கழுவிக்கணும்.
உளுந்தை ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா கழுவிட்டோம். இப்போ நல்லா அரிசி வெந்நீர் வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வேக வச்சிடலாம். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ அரிசி வச்ச உளுந்தை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கல் இல்லாமல் நேம்பிட்டு தான் நம்ம வறுத்துருக்குறோம். ஒன்று ரெண்டு அடியில் மண் இருந்தாலும் இருக்கும். இந்த மாதிரி அரிச்சிட்டிங்கன்னா மண்ணெல்லாம் எதுவுமே இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது எடுத்து வச்சிருக்கிற உளுந்தையும் நல்லா சுத்தமாக அரைச்சிக்கலாம். அரைச்சாலும் ஒன்று ரெண்டு கல்லெல்லாம் இருக்குது. அதனால நீங்கள் இந்த மாதிரி அரிச்சிட்டே போடுங்க. கையால் நம்ம அரிச்சிட்டு போட்டோம்னா ஒரு இன்னும் ரெண்டு கல் இருக்கிறதும் வந்து தங்கிடும்.
இந்த மாதிரி வெல்லத்தை வந்து இந்த மாதிரி து துணியை வச்சு, வெள்ளை துணியை வச்சு, அழுக்குப்படாத துணியாக இருக்கணும். இந்த மாதிரி வெள்ளை துணி வச்சு தான் நசுக்கிக்கணும் வெல்லத்தை. வெள்
மாமி அங்கே வெள்ளம் இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, உளுந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கருப்பு உளுந்து வந்து நல்லா வெந்துட்டு இருக்குது பாருங்க.
இந்த மாதிரி நசுக்கிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இதில் மண்ணுக்குன்னு எதுவுமே இருக்காது வெல்லத்தில்.
இந்த இருக்கு
அச்சு வெல்லம் தான் வந்து எல்லா ஜாமானுக்கும். நம்ம வந்து எந்த பொருள் வந்து சர்க்கரை சேர்த்து சாப்பிட்றோமோ அந்த பொருளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அச்சு வெல்லம் எடுத்துக்கிட்டாலே மா எந்த மண்ணுக்குன்னு தூசி எதுவுமே இருக்காது, சுத்தமாக இருக்கும்.
பாருங்க, அணில் சாப்பிட்ட பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து மாங்காய் எல்லாம் கீழே விழுந்துடுச்சு. இதை சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து அரிஞ்சு உப்புல போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். பாருங்க, அணில் சாப்பிட்டதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். மீதி உள்ள பழத்தை வந்து நம்ம வெட்டி உப்புல சாப்பிட்டுடலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எல்லாம் இந்த மாதிரி அணில் சாப்பிட்டுட்டு போட்டுச்சுன்னா அதை கழுவ கூட மாட்டோம், அப்படியே எடுத்து சாப்பிட்டுடுவோம். இப்போ உள்ள பிள்ளைங்கெல்லாம் யாருமே இதை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரி, எவ்வளோ மங்க அணில் சாப்பிட்டுட்டு போடுதுங்கன்னாச்சும் எடுத்து சாப்பிட்றீங்களா?
நான் அந்த சைடு போனால் தானே.
ம், போனால் கூட பார்த்துட்டு போயிடுவீங்க.
ஆனாலும் எடுக்காது.
ம் பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மீதி உள்ள பழத்தெல்லாம் வந்து அரிஞ்சு உப்பள்ளி போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்துருக்குறேன், அதையும் இப்போ நசுக்கி வச்சிடலாம்.
ம்,
குத்து நசுக்கா நசுக்கான்னு சொல்லுவோம் நாங்கள். ம்
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது தம்பி. ம்,
புளியங்காய், மாங்காய்
கேமரா எடுக்கிற பையனுக்கே வாயில் வச்சு ஊறுது.
மாங்காய் புளியங்காய் எல்லாம் அப்படி தான் தம்பி நாங்கள் வந்து உப்பள்ளி வச்சு இந்த மாதிரி தான் குத்து நசுக்கா நசுக்கி குத்து நசுப்பா நசுக்கிறதுன்னு இதை தான் சொல்கிறது.
ம். ம்.
ம்.
அணிலுக்கு.
மட்டும் எப்படிங்க மாமி பழுத்த மாங்காவா தெரியும்?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தெரியும். அது இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல, அனுபவமாக சாப்பிடுவோம்ல.
ம் அந்த காயெல்லாம் விட்டுட்டு பழமா சாப்பிடுது பாருங்க.
ஆமாம், அது
அணில் சாப்பிட்ட மாங்காய் பாருங்க. அணில் சாப்பிட்டதெல்லாம் வந்து எல்லாமே கட் பண்ணி கீழே போட்டுட்டேன். இது உள்ள நல்ல பழத்தெல்லாம் வந்து உப்புல அரிஞ்சு போட்டிருக்கிறோம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், பழம் மஞ்சள் கலரில் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
பயிறு அடுப்பில் இருக்குது. பழமாக சாப்பிட போகிறோம். ஆனந்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இங்கே இருக்கு செம்ம டேஸ்ட்டு.
கேமராமேன் வந்தாச்சு.
ம்
மாமி உளுந்து வெந்துருச்சுங்களா?
ம் சூப்பராக வந்து போயிட்டு ஆனந்தி.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் அரிச்சேன்.
ஆ.
அரிச்சு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு வெந்திருக்கான்னு பார்த்தேன்.
ம்.
உப்பு கொஞ்சம் போடணும்.
ம்.
உளுந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு.
சரி சரி, அப்போ எடுத்துருங்க. இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
உளுந்தில் நிறையெல்லாம் வச்சு தண்ணியை வச்சு அவிச்சோம். இப்போ தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம்.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, உளுந்தில் உள்ள சத்தெல்லாம் வந்து தண்ணியில் போச்சு அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம், ஒரே கருப்பாக இருக்கும் ஆனந்தி, ஒரே கருப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பழ ஆமாம், ஒரே கருப்பாக இருக்கும்.
தோலும் சத்து தானாங்க மாமி நம்மளுக்கு.
இது என்ன சத்து போக போகுது?
ம். ரொம்பயும் தண்ணி கம்மியாக வச்சு வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வளவளப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது.
ம் எல்லா பொருளுமே அவிக்கிற பொருள் வந்து ரெண்டாவது நாள் தண்ணி மாற்றி அவிச்சோம்னா, கடலை அவிக்கிறோம்ல, அது வேர்க்கடலை, அதையும் அடுப்பில் இருக்கையில் ஒரு முக்கால் வேக்காடு வந்தாப்புல வடிகட்டி விடணும்.
ம். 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 ம்.
வடிகட்டி போட்டு தண்ணி மாற்றி அவிச்சோம்னா சூப்பராக இருக்கும் கடலை.
ம்.
அந்த அழுக்கு தண்ணி போய் அதில் படியாது. அதுக்கு தான் எந்த தண்ணியாக இருந்து அவிக்கிற பொருள் வந்து தண்ணி மாற்றி அவிச்சா தான் நல்லாயிருக்கும்.
ம்.
உளுந்தை வந்து வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சிருக்கிறோம். இப்போ வெல்லம், ஏலக்காய், தேங்காய் எல்லாம் சேர்த்து கலந்துக்கலாம். வேக வச்ச உளுந்து கூடயே வந்து வெல்லம், ஏலக்காய், தேங்காய் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். பிள்ளைங்க திருவுரை போய் பாதி காலி பண்ணிட்டாங்க. சர்க்கரையும் பாதி காலி பண்ணிட்டாங்க. எல்லாம் சேர்த்து கலந்துடலாம். மாமி உப்பு சேர்த்துக்கோமா? வேலை வேண்டாங்களா?
சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சேர்த்துக்கணும்.
பாருங்க, எல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டோம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், நானும் மாமி.
வாயில் வாசம் வா.
ஹரி வந்து விளையாட போயிட்டான், லேட்டாக சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு. இப்போ நானும் மாமியும் சாப்பிட போகிறோம். சிவானி வந்து ஊருக்கு போச்சு. ம் வளவளப்பே இல்லைங்களா மாமி?
ம் வளவளப்பாக இருக்காது.
இந்த வெல்லத்தோடு சேர்த்து கடிச்சு முன்ன சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம் இந்த மாதிரி வெல்லம் நசுக்கி போட்டு சாப்பிட்டாக்கா அது ஒரு டேஸ்ட் தான் ஆனந்தி.
ம்
ம் நானும் ஆனந்தி வந்து கருப்பு உளுந்து அவிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி வந்து உங்கள் வீட்லேயும் இருந்துச்சுன்னா அவிச்சு சாப்பிடுங்க. இது என்னத்துக்கு நல்லதுன்னாக்கா, இது மருத்துவ குணம் உள்ளது. முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, ஆண்கள் சாப்பிட்றாங்களோ என்னமோ, நம்ம பெண்கள் வந்து இதை அடிக்கடி சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு வெட்ட சுட்டுக்கெல்லாம் நல்லது. அதனால தான் நம்ம வந்து அடிக்கடி இது சாப்பிடணும். நமக்கு தான் வந்து இடுப்பு வலி அடிக்கடி அடிக்கடி வந்து நமக்கு தான் இடுப்பு வலி வரும். அதனால நம்ம வந்து இதை வந்து இந்த வாரத்துக்கு ஒரு நடை இதை அவிச்சு சாப்பிட்டாலே நம்ம வந்து எந்த கடுத்த இடுப்பு வலிங்கிறது இருக்காது. நம்ம ஆஸ்பத்திரிக்கே போக வேண்டியதில்லை.
எலும்புக்கும் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் எலும்பும்.
ஆமாம்,
இன்றைக்கி நாங்கள் எப்படி நானும் மாமியும் சேர்ந்து எப்படி கருப்பு உளுந்து அவிச்சு சாப்பிட்டோமோ அதே மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது மாதிரி அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.